Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், மஞ்சள் பயிரிடக்கூடிய விவசாயிகள் அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்கில், கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன் க கிழங்கு வந்து அழுகிறது, அந்த ரைசோம் வந்து அழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு எடுக்க முடியாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம ஒரு வீடியோ வந்து இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யணும், என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை பிரகாரம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னாக்கெல்லாம் சொத்த கிழங்கு நிறைய வந்துருச்சு, ஈல்டு லாஸ் ஆயிருச்சு, பெருசாக ஒரு இன்கம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அது என்ன ரீசன்னே தெரியாத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ எதனால் வந்து அந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமலே வந்து இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து சின்ன ஒரு நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் அருமையான ஈல்டு வந்து எடுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதை மஞ்சள் வந்து தேர்வு செய்யக்கூடியது மிகவும் தரமான மஞ்சளாக இருக்கணும். ஸோ ஆல்ரெடி அந்த மஞ்சளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெள்ளை மாவு பூச்சி இருக்கிறது, இல்லை ஃபங்கஸ் ஆன ம மஞ்சள் கிழங்கா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிழங்குகளை வந்து நீங்கள் தேர்வு செய்யாதீங்க. மிகவும் தரமானது சைஸ் உள்ள கிழங்கை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சுட்டு வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து விதை தான் நம்மளுக்கு வந்து மெயின். நீங்கள் விதை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கல அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த முளைப்பு திறன் வர வரைக்கும் ஒரு இடத்துல சேஃபாக வந்து வச்சுக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் முளைப்பு திறன் வந்த வர்றதுக்கு முன்னாடியே வா எப்போ வாங்கிட்டு வரீங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு டைம் விதை நேர்த்தி பண்ணி நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா முளைப்பு திறன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து விதை நேர்த்தி அதை வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஓசி காப்பர் ஆக்சி குளோரைடு அப்படி இல்லைன்னா கார்பன் டிசம் ப்ளஸ் மேங்கோசெப் அப்படி இருக்குது. இந்த ஃபங்கி சைடு மூலமாக வந்து நீங்கள் இன்ஆர்கானிக்காக பண்ணுறீங்க அப்படின்னாக்கல இதன் மூலிமா விதை நேர்த்தி செய்யலாம். அப்படி இல்லை ஆர்கானிக்காக நம்ம ஃபங்கி விதை நேர்த்தி செய்கிறோம் அப்படின்னாக்கல நீங்கள் சூடோமோனாஸு ட்ரைகோடர்மா விரிடி இதன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விதை நேர்த்தி செஞ்சு அந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வச்சுட்டிங்கனாக்கல அது முளைப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பிளான்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போ நீங்கள் விதை விதை செய்ய போகிறீங்களா, நடவு செய்ய போகிறீங்களா, அப்போ வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி எந்த லேண்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பயிரிட போகிறீங்கன்ற உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து உழவு செஞ்சுட்டு ஃபஸ்ட் டைமு உழவு ப செஞ்சுட்டு அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா பலதானிய விதைப்பு முறை நீங்கள் நீங்கள் விதைச்சி விட்ருங்க. எல்லாத்துலேயுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி சீட்ஸ் எல்லா விதைகளும் கலந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ அளவு வர மாதிரி எல்லா விதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் விதைச்சி விட்டுட்டு அது பூ பூக்கக்கூடிய தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ரொட்டாவேட்டர் போட்டு அடித்து விட்ருங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா இன்னும் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் உழவு பண்ணுற போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கில் ஒரு சூடோமோனாஸ் வந்து ரெண்டு கிலோவும் ட்ரைகோடர்மா விரிடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோவும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது நெமட்டோட தாக்குதல் வந்து வராமல் இருக்கிறதுக்காக பேசலோமைசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் வந்து ரெண்டு கிலோவும் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறு கிலோ அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மணல்லையோ இல்லை எதுலையோ வந்து நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணி நல்லா விதைச்சி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து உழவு செஞ்சுருங்க. ஸோ இப்போ வந்து ஃபீல்டு ரெடி, நம்மளுக்கு விதையுமே வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம பிளான்டிங் பண்ண போகிறது தான். நீங்கள் பிளான்டிங் பண்ணிடுங்க. பிளான்டிங் பண்ணுற போது கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் லாஸ்ட்டு உழவுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் செய்யக்கூடியது நிறைய மாட்டு சாணத்தை கொண்டு வந்து போட்டு அதை ஓட்டி விட்டு இது பண்ணுவாங்க. மாட்டு சாணமோ அப்படி இல்லை இந்த கோகோபீட்டு எருவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் பயிரிடுறதுக்கு கண்டிப்பாக குறிப்பாக அதுக்கு போட வேண்டாம் வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னாக்கல அது தண்ணி அதிகமான தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய தண்ணி என்ன பண்ணுனாக்கல அந்த விதையை வந்து கிழ கிழங்க வந்து நம்மளுக்கு அழுகிறது அழுகிறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா இப்போ மழை டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி தேங்கக்கூடிய லேண்டாக இருக்கலாம் ஒரு சில லேண்டெல்லாம். அது இல்லாமல் அடிஷ்னலாக நம்ம இந்த போடக்கூடிய மென்யூரும் எக்ஸஸாக தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்கிது அப்படின்ற போது அதிகமான வந்து அழுகல் உண்டு பண்ணுறதுக்கான காரணங்கள் நிறைய நிறைய இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நான் சாணி வந்து நீங்கள் போடுறத வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இந்த கோகோ தென்னை நார்க்கழிவு உரமும் சேர்த்து போடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து போடாதீங்க. நாம் சொன்ன மெத்தடில் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக நட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்டு விட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு டைம் நீங்கள் கொத்தனை போடுறீங்களா, அப்போ என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கல அந்த லேண்டுக்கு வந்து மெயினாக நீங்கள் சீவீடு எக்ஸ்ட்ராக்ட், அதாவது கடல் பாசி கிரானுல் ஃபார்மில் கிடைக்கும், குருணை வடிவில் கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் நீங்கள் போடலாம், நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் அது கூட யூமிக் கிரானுல்ஸ் கிரானுல் ஃபார்மில் இருக்கும். மெயினாக குறிப்பாக இதை வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டேஜில் அஞ்சு கிலோ பேக்கில் வந்து வருது. அது வந்து ஒரு மூணு பேக்கெட் நீங்கள் வந்து ஒரு ஏக்கராவுக்கு போட்டுட்டிங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல மண்ணை லூஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இறுகி இருக்கக்கூடிய மண் நல்லா பளபளன்னு லூஸ் ஆகும். ஸோ அப்போ வந்து அந்த மண் வந்து இப்போ ஃப்ரீயாக வேர் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். செடி வளர்ச்சி நல்லா ஸ்டார்டிங்லேயே வளர ஆரம்பிக்கும். சீவீடு கடல் பாசி என்ன பண்ணும் அப்படின்னாக்கல உங்களுக்கு அடியில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எரு சத்துக்கள், அதாவது நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இது செய்யும். ஸோ அதனால தான் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து கொத்துற போது நீங்கள் போட்டு விட்டுனீங்கனாக்கல நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இது ஆர்கானிக். இது கூட வேணும்னாக்கல நீங்கள் இன்ஆர்கானிக்கான ஃபெர்டிலைசர்ஸ் ஏதாச்சும் ஒரு குறைந்த அளவில் வந்து சேர்த்துக்காங்க. இது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தூள் செய்யப்பட்ட வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இது மூணுத்தையும் நாலுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் கூட நீங்கள் வந்து அடிஷ்னலாக கொடுக்கலாம். இதுவும் நல்லா ரிசல்ட் இருக்கும்.
ஸோ அந்த மஞ்சள் நீங்கள் நடவு செஞ்ச டைம்லேருந்து அதை அறுவடை செய்கிற வரைக்கும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரேயிங் ஒரு ரெண்டு டைமோ மூணு டைமோ, கீழே வந்து ட்ரன்ச்சிங், அதாவது நீங்கள் ட்ரிப்பு போட்டிருக்கீங்க இல்லை வாய்க்கால் பாசனம் பாய்ச்சறீங்க அப்படின்னாக்கெல்லாம் ட்ரம்மில் கலக்கி வச்சு கே மெயின் சேனல் வழியாக கொடுங்க. இல்லை ட்ரிப்பில் கலக்கி வச்சு ட்ரிப்பு இருக்குனாக்கெல்லாம் ட்ரிப்பு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலமும் பஞ்சகாவியாவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ரெண்டு டோஸும் மேலே மூ மூணு ஸ்ப்ரேவும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கில் நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இது என்ன பண்ணுனாக்கில் மீன் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்துக்கு நல்ல க்ரீனிஷாக செடியை வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நல் செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக வளரக்கூடியதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் நல்லா சப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறதுல நிறைய பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஒரு செடி க்ரோத்து நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா விரிடி இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா பேசோலோமைசிஸ் இது ஈச் ஒரு ஒரு கிலோ எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரன்ச்சிங் வழியாக கொடுங்க, மேலே ஸ்ப்ரேயிங் வழியாக கொடுங்க. இதுவும் ஒரு மூணு நாலு டைம் த்ரோட் அந்த மஞ்சள் அறுவடைக்கு வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கல உங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நெமட்டோடு பிரச்சனை இருக்காது, கிழங்கு அழுகல் பிரச்சனை இருக்காது, தண்டு அழுகல் பிரச்சனை இருக்காது. ஸோ எல்லாமே இல்லாமல் நல்லா செடி ஹெல்த்தியாக அருமையாக வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூட்ரிஷனாகவும் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல கிழங்கு சைஸ் நல்லா வரும். சரிங்களா? மஞ்சள் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சொன்ன விஷயமெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உன்னுடைய கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்த கிழங்கு இல்லாமல் அழுகல் கிழங்கு இல்லாமல் நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ நாம் என்னென்ன விஷயமெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் பண்ண ஃபீட்பேக்கு கொடுங்க. ஸோ கமெண்டில் வந்து நீங்கள் போடுங்க எந்த மாதிரியான ஈல்டு வந்து எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. Thank you farmers.